நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சிமகான் பகுதியில மகா பெரியவா சனாதன தர்மத்தை நூறு வருஷங்கள் இந்த உலகத்துக்கு நிறைய இடங்கள்ல கொண்டு போய் சேர்த்தார். இந்த நூற்றாண்டுல வாழ்ந்த ஆன்மீக புரட்சியாளர் அப்படின்னு எல்லாம் மகா பெரியவாளை சொல்றோம் இல்லையா? மகா பெரியவா அது மாதிரியான ஒரு வாழ்க்கைய, சந்நியாச தர்மங்களை ரொம்ப ஸ்ரத்தையா அனுஷ்டித்து ஒரு அற்புதமான வாழ்க்கைய நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டா வாழ்ந்து காட்டி இன்னமும் நம்ம கூட சூட்சமமா நிறைய அனுகிரகங்களை பண்ணிட்டு இருக்கார். இதை ஒவ்வொரு பக்தரும் உணர முடியும். ஒரு முறை வைஷ்ணவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி பெரியவா கிட்ட தரிசனம் பண்றதுக்காக வந்தாங்க. பெரியவா மேல அதீத பக்தி இருந்தாலும் வைஷ்ணவ தர்மங்களை மீறி ஒரு விஷயத்த பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அந்த தர்மத்துல என்ன விதி இருக்கோ அதுபடி தான் பெரியவாளை தரிசனம் பண்ணுவாங்க, பெரியவாளை நமஸ்கரிப்பாங்க. பெரியவா இத பெருசா எடுத்துக்க மாட்டார். அவங்க அவங்களுடைய தர்மப்படி தான் எல்லா விஷயங்களும் பண்ணணும் அப்படிங்கிறதுல பெரியவா உறுதியாவே இருப்பார். இந்த அம்மா பெரியவா கிட்ட வந்தாங்க, பெரியவாளை நமஸ்காரம் பண்ணாங்க, தரிசனம் பண்ணாங்க, பெரியவா கிட்ட பிரசாதமும் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா மனசுல ஒரு குழப்பம், பெரியவாளை விட்டு நகராம கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தாங்க. பெரியவா அந்த குழப்பத்தை உணர்ந்து அவங்கள்ட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். பெரியவா, எனக்கு ஒரு விளக்கம் சொல்லணும். நான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த பெண்மணி, நான் சில விஷயங்களை கடைபிடிச்சே தீரணும். எங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பெண்ணுக்கு கல்யாணமாகி அஞ்சு ஆறு வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை. இன்னொரு பெண்ணுக்கு வயதாகிறது, ஆனா சரியான வரன் கிடைக்கல. ஒரு பையன் இருக்கான், அவன் படிச்சு முடிச்சுட்டு சரியான வேலை கிடைக்கல. ரொம்ப வறுமையில திண்டாடுறோம், நிறைய பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள்னு சொல்லிட்டு குடும்பத்துல நிம்மதியே இல்லை பெரியவா. இதற்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு நாங்க கேரளால ஒரு நம்பூதிரிகள்கிட்ட பிரசன்னம் போட்டு பார்த்தோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பித்ரு கர்மம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு, ஆஹ் பித்ரு பூஜைகள் பண்ணாதான் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க சொன்ன பரிகாரம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் போயிட்டு பித்ரு பூஜை பண்ணினா இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ராமேஸ்வரம் போய் பூஜை பண்றது, பித்ரு கர்மா பண்றது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று பெரியவா. அதனால இந்த தர்மத்தை மீறி நாம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, இதற்கு நீங்க தான் ஒரு தெளிவா ஒரு பதிலை சொல்லணும் அப்படின்னு பெரியவா கிட்ட அந்த பெண்மணி ரொம்ப விளக்கமா அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி கேட்டாங்க. பெரியவா பொறுமையா அதை கேட்டுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் சொன்னார், வைஷ்ணவ சம்பிரதாயத்துப்படி உங்களுக்கு உப்புச்சாறு, சாணிச்சாறு, சடைச்சாறு இந்த கர்மங்கள் கிடையாது. உப்புச்சாறு அப்படின்னா ராமேஸ்வரம் போயிட்டு கடல்ல நாம ஸ்நானம் பண்றது. கடல்ல ஸ்நானம் பண்றதே வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கிடையாது. சாணிச்சாறு அப்படின்னா பஞ்சகவிய விஷயங்கள்ல நாம பூஜை புனஸ்காரம் பண்றது, அதை சாணிச்சாறு அப்படின்னு சொல்லுவா. அதுவும் உங்களுக்கு கிடையாது. சடைச்சாறு அப்படின்னா ஈஸ்வரன் பரமேஸ்வரனுடைய சடாமுடியில கங்கா வாசம் செய்யறா, கங்கா ஸ்நானம் அப்படிங்கிறதான் சடைச்சாறு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சம்பிரதாயமும் உங்களுடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கிடையாது. இதை மூணையும் நீங்க பண்ணித்தான் பித்ரு கர்மாலிருந்து ஒரு பரிகாரம் தேடிக்க முடியும். இந்த விஷயத்த உங்களுடைய அனுஷ்டான விதிகள் ஒத்துக்கொள்ளாது. அதனால நீங்க பண்றது தர்மமும் ஆகாது. அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நித்தமும் பூஜிக்கிற சாலக்கிராமம் இருக்கு இல்லையா, அதற்கு நித்தமும் பூஜை பண்ணுங்க. அந்த பூஜையை எப்படி பண்ணணும் அப்படின்னா, சாலக்கிராமத்துக்கு ஏதாவது நிவேதிதம் பண்ணிட்டு திருமஞ்சனம் ஆராதனை இந்த மாதிரி பண்ணி நித்தமும் பூஜை பண்ணலாம். அப்புறமா ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருப்பீங்க இல்லையா, அதை கட்டாயம் பண்ணணும். உபவாசம் அப்படிங்கிறது நாள் முழுக்க எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்களை நீங்க பாவிக்க வேண்டாம். பால், பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த உபவாசத்தன்னைக்கு உங்களுடைய கணவர் உடம்பு முழுவதும் பனிரெண்டு திருமண் இட்டு பூஜை பண்ணணும். அந்த பூஜையை சிரத்தையா பண்ணிட்டு அடுத்த நாள் காலம்பர அதிகாலையில துவாதசி அன்னைக்கு சாலக்கிராமத்துக்கு ஆராதனை, திருவாராதனை எல்லாம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் பருகிட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய நித்திய கர்மாக்களை எல்லாம் நீங்க செய்யலாம். இதை முறையா நீங்க பண்ணிட்டு வந்தாலே பித்ரு தோஷத்திலிருந்து நீங்க பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும் அப்படின்னு பெரியவா அவ்வளவு அழகா அவ்வளவு பொறுமையா அந்த அம்மாவுக்கு சொன்னார். அந்த அம்மா அதுக்கப்புறம் பெருமாளே நேர்ல வந்து எனக்கு இந்த பரிகாரம் எல்லாம் சொன்ன மாதிரி இருந்தது பெரியவா, ரொம்ப சந்தோஷம் பெரியவான்னு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. மகா பெரியவா இது மாதிரி தன்னுடைய சம்பிரதாய தர்மங்களை மற்றவங்க மேல திணிக்காம மற்றவங்களுடைய அனுஷ்டான கர்மங்கள்லாம் என்னவோ அதுபடியே அவங்களுக்கான தீர்வையும் தருவார்.
மகாபெரியவா இது மாதிரி தன்னுடைய சந்நியாச தர்மங்கள்ல இருந்தும் விலகாம தன்னை பார்த்துக்கிட்டார். ஒரு முறை ஒரு பக்தர் நடேசன் தம்பதிகள் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, அவங்க வீட்டு தோட்டத்துல விளைஞ்ச மாம்பழங்களை பெரியவாளுக்காகவே சமர்ப்பிக்கணும் அப்படின்னு மரத்திலேயே பழுக்க விட்டு அவ்வளவு ஒரு ஆச்சாரமா அந்த பழங்களை ஒரு மூங்கில் கூடையில பெரியவாளுக்காக எடுத்துட்டு வந்திருந்தாங்க காஞ்சிபுரம். அவங்க காஞ்சிபுரம் மடத்துல வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்திருந்த மாம்பழங்களை எல்லாம் மூங்கில் கூடையில வச்சு பெரியவா முன்னாடி வச்சாங்க. பெரியவா அந்த மாம்பழங்களை எல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சார். எல்லாமே அவ்வளவு அழகா அப்படியே பளபள பளன்னு பழுத்து அவ்வளவு பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல இருந்த ஒரு மாம்பழம் அவ்வளோ அழகா இருந்தது. அதை உற்று பார்த்துட்டு பெரியவா அவங்க பக்கம் திரும்பி, இந்த பழங்களை எல்லாம் நான் சாப்பிட முடியாதே அப்படின்னார். அவங்களுக்கு அப்படியே ஆச்சரியமா இருந்தது. அவ்வளவு பார்த்து பார்த்து ஆச்சார அனுஷ்டான தர்மத்தை எல்லாம் மீறாம பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு ஒரு சிரத்தையோட கொண்டாந்த பழங்களை பெரியவா நான் சாப்பிட முடியாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்ல, அவங்க வருத்தப்பட்டாங்க. ஆனா பெரியவா அதுக்குள்ள இருக்கிற சந்நியாச தர்மத்தை சொன்னார். இந்த பழங்களில் எல்லாம் வண்டு இருக்கு, வண்டுகள் சாப்பிடுற பழத்தை நான் அதுங்களுக்கு ஹிம்சை பண்ணி அந்த பழத்தை நான் சாப்பிட்டா சந்நியாச தர்மம் ஏற்றுக்கொள்ளாது. அகிம்சா பிரமோ தர்மா அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரியான உயிரினங்களை எல்லாம் வதைச்சு அல்லது அதுங்கள்ட்ட இருந்து நான் அந்த பழத்தை பிரிச்சு நான் சாப்பிட்டா அது சந்நியாச தர்மத்திற்கு விரோதமானது அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி மேலோட்டமா பார்த்து உள்ளுக்குள்ள வண்டு இருக்கு அப்படிங்கறத பெரியவா கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறது தெரியல. அவங்க ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தோட இருந்தாங்க. பக்கத்துல இருக்கிற அணுக்கத்தொண்டரை அழைச்சி பெரியவா ஒவ்வொரு பழத்தையும் நறுக்கு அப்படின்னார். நறுக்கி பார்த்தா உள்ள வந்து வண்டு இருக்கு. பெரியவா என்ன பண்ணினார், அவங்க சங்கடப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க போயிட்டு கடையில இருக்கிற மாம்பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னார். அவங்க கடையிலிருந்து மாம்பழம் ஒரு கூடை நிறைய அலம்பி எடுத்துட்டு வந்து பெரியவா முன்னாடி சமர்ப்பிச்சாங்க. பெரியவா அவங்களுடைய சந்தோஷத்துக்காக அவங்க இவ்வளவு சிரத்தையா ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்த மாம்பழத்தை தான் சாப்பிட முடியல, இருந்தாலும் அவங்க மன வருத்தத்தை போக்குறதுக்காக அவங்க கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த அந்த மாம்பழத்துல ஒன்னை எடுத்து அந்த அணுக்கத்தொண்டரை நறுக்கி தர சொன்னார். அதுல ஒரு துண்டு எடுத்து அவங்க முன்னாடியே சாப்பிட்டார். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் ஒரு பக்தருக்கு என்னவா இருக்க முடியும்? அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அவங்க வாழ்நாள்ல இது ஒரு பெரிய புண்ணியமா நினைச்சு அவங்க ஆனந்தப்பட்டாங்க. மகாபெரியவா தன்னுடைய பக்தர்கள் மனம் நோகாம தன்னுடைய அனுஷ்டான தர்மங்களை எப்படி சிரத்தையா கடைபிடிக்கணும் அப்படின்னும் அவருக்கு தெரியும். அதே மாதிரி மற்றவங்களுடைய சம்பிரதாய தர்மங்களை மீறாம அவங்களுக்கு எப்படி தீர்வு சொல்லணும் அப்படிங்கிறதுலையும் பெரியவா தேர்ந்தவர். மகா பெரியவானுடைய அருள்மொழிகள் அவ்வளவு ஆத்மார்த்தமா ஒவ்வொரு பக்தருமே அனுபவிக்கிற மாதிரியான விஷயங்களாவே இருக்கும். மகா பெரியவானுடைய இது மாதிரியான அற்புதமான நிகழ்வுகளினுடைய தொகுப்பா நாம கருணை கடல் அப்படிங்கிற ஒரு வீடியோ தொடரை ஆறு மொழிகள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த தொடருக்கான பொருட்செலவுல நீங்களும் பங்கு பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. மகாபெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த காரியத்தை நிறைவேற்ற திட்டமிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த பக்தி எண்ணில் நீங்களும் ஒருவராக இணைஞ்சு மகாபெரியவானுடைய ஆசீர்வாதத்தை முழுமையா பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. மகாபெரியவானுடைய சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.